அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன். தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெந்நீரை வார்ப்பேன். கண்களும் ஓய்ந்தது, ஜீவனும் தேய்ந்தது, ஜீவ தீபங்கள் ஓயும் நேரம் நீயும் நெய்யாக வந்தாய். இந்த கண்ணீரில்.
சரி, வணக்கம். என்ன பேர் அம்மாக்கு? என்ன பேர்?
சின்ன சின்னையா ஒருத்தி.
பத்மி. சின்னையா பத்மினி. சரி, பழைய ஆக்டர் பத்மினியை பார்த்து பேர் வச்சாங்களா இல்ல அதுக்கு முதலே வச்சுட்டாங்களா? அதுக்கு முதலே வச்சுட்டாங்க. சரி, என்ன விசேஷம்? வடிவா எல்லாம் சோடிச்சு வடிவா நாங்க வரைக்கலாம் சவுண்ட் பாக்ஸ் எல்லாம் வந்து இறங்குது. பெரிய கொண்டாட்டம் ஒன்று ரெடி ஆகி கொண்டு இருக்குது போல இருக்குது. என்ன விசேஷம்? பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்? சத்தமா, எனக்கு கொஞ்சம் காது கேட்கறது குறைவு. சத்தமா கதைச்சாதான் நீங்க கதைக்கிறதெல்லாம் இந்த வீடியோவில கேட்கும். எழுபத்தி அஞ்சு. சரி, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு யாரோ பரிசுகள் எல்லாம் நிறைய கொடுக்கணுமென்று ஆசை ஆசையா அனுப்பி வச்சிருக்கணும். முதலாவது உங்களுக்கு ஆஹ் வடிவான ஆஹ் ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பொக்கே கொடுக்கணும்னு சொல்லி அழகா ரோஸ் பொக்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
நன்றி சொல்லி விடுங்க.
சரி சரி, யார் அனுப்பி இருப்பாங்க? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எங்க இருந்து எப்படி
சரி, யார் அனுப்பி இருப்பாங்க?
நீங்க தான் கேட்கணும், எங்க இருந்து அப்படி என்று நீங்க தான் கேட்கணும்.
தெரிஞ்சா தானே கேட்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்ன்னு சொல்லி யாருக்கோ தெரிஞ்சவங்க உங்களுக்கு அன்பா பரிசுகள் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி, அவ இந்த இடத்துல இல்ல, உங்களுக்கு நேரடியா வந்து தாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு அவ பக்கத்துல இல்ல தானே, இல்லாதபடியா எங்கள் மூலமா இந்த பரிசுகள் எல்லாம் அனுப்பி இருக்கணும். அப்படி உங்களோட பிறந்த நாள் தெரிஞ்சு இங்க வர முடியாத ஆட்கள் யார் இருக்கணும் அனுப்புறதுக்கு? யாரா இருக்கு? அவைக்கு ஒருத்தருக்கும் தெரியாது, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்ல நீ உனக்கு உங்களுக்கு ஆறு உங்களோட கதைக்கிறது ஆறு உங்களுக்கு அதுல ஒரு ஆள் அனுப்பி.
யார் உங்கள பிரியமான ஆக்கள், பிடிச்ச ஆக்கள்? யார சொன்னீங்க?
வெளிநாட்டாங்க.
ஓ, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது.
ஓ
சரி, யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்?
தெரியல.
ஒருத்தரும் சொல்ல மாட்டேனோம். இது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா கொடுக்க சொல்லி வந்திருக்குது. உங்களுக்கு தெரியாம கொண்டே திடீரென்று கொடுக்க சொல்லி வந்திருக்கு.
ஆ
அப்படி உங்களுக்கு அனுப்பக்கூடிய ஆக்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? யாரு? வசந்தன். வசந்தன் யாரு உங்களுக்கு?
மகன் மாதிரி ஒரு ஆள். சரி, அவர் இல்ல. சரி, இன்னும் உங்களுக்கு வேற பரிசுகளும் இருக்குது, கொடுப்போம் என்ன?
அம்மா உங்களுக்கு வேண்டிய ஒரு ஆளா? உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள்.
உங்களோட குடும்பம் இருக்கு, உங்களோட குடும்பத்துல
சரி, அடுத்தது உங்களுக்காக ஆஹ் வடிவான ஒரு சாரி ஒன்று அனுப்பி இருக்கிறோம். வந்த எங்களை விட அந்த கதை சொல்றாங்களை பாக்குறதுதான் கூட வாக்குறதுக்கு அவைக்கும் ஒண்ணும் தெரியாது யார் அனுப்பினதுண்டு.
ஆஹ் அது
அப்ப எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள். ஆ உங்களோட குடும்பத்துல முக்கியமான ஒரு ஆள். ஒரு ஆள் ஆறு சொல்லலாம்.
என்ன என்னை விட என்னைய விட வந்த வேலை எந்த வேலையை அவர் தான் செஞ்சுட்டு நிக்கிறார்.
அதான் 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 நான் சொல்றது.
சரி, உங்களோட அதான் நான் சொன்னனே, உங்களை பிடிச்ச உங்களை நல்லா விருப்பமான இன்றைக்கு நீங்க எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடுறீங்கன்னு தெரிஞ்ச யாரோ அனுப்பி இருக்கிறார். யாரா இருக்கும்
கெஸ் பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்களேன்.
யோசிச்சு பாருங்க.
நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு வராதாக்கள் யாரு, எத்தனை பிள்ளைகள்
எத்தனை பேர் பேர பிள்ளைகள் இருக்கு, பேர பிள்ளைகள் இருக்கு.
ஆஹ்
இருக்கு உங்களுக்கு, அப்படி யோசிச்சு பாருங்க.
ஆ அது
பேர பிள்ளைகள் இருக்கு, எத்தனை பிள்ளைகள் இருக்கு, இவ அனுப்பினா இவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
இங்க வராதாக்கள் வர முடியாம உங்களை வாழ்த்து தெரிவிக்க முடியாம இருக்கிறார்கள். மிச்சாக்கள் எல்லாம் இங்க நிக்கணும், நிக்கிறாக்கள் எல்லாம் தாங்கள் தந்துடுவினாம். அப்படி வராதாக்கள் யாரும் இருக்கணுமா? வெளிநாட்டுல இருந்து வராதாக்கள் யார் இருக்கிறாங்க உங்களுக்கு அனுப்பக்கூடியவங்க, பரிசு கொடுக்கக்கூடியவங்க? பேத்தி. சரி, அப்பா ஒரு மாதிரி ஒரு பேர் வருது. என்ன பேர்? லண்டன்ல பேத்தி இருக்கிறா. என்ன பேர் பேத்திக்கு?
என்ன
காவேரி. சரி, பேத்தி மகளிண்டியா மகனின் பிள்ளையா? சரி, மகளிண்டியா. சரி, மகளின் பிள்ளைய சொல்லி இருக்கிறீங்க. அடுத்தது உங்களுக்கு இன்னொரு பரிசு ஒன்று வந்திருக்குது, அதையும் கொடுப்போமா? சரி சரி, உங்களுக்காக ஒரு அழகான பழக்கூடை ஒன்றும் அனுப்பி வச்சிருக்கிறேன். நீங்க ஆரோக்கியமா இந்த பழங்கள், இயற்கையால உருவாக்கப்பட்ட இந்த பழங்கள் எல்லாம் வடிவா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பழங்கள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கணும். சரியா? சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா இருக்கட்டும். ஓகேயா? சரி, இப்ப யார் அனுப்பினது? காவேரி. வேற யாராவது? ஆஹ் விளங்கல. சுவிஸ்ல கன பேர் இருக்கணும். ஆஹ் ஆறு எல்லாரையும் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நான் ஆறுன்னு சொல்றேன், அதுலயே ஆறுன்னு நான் சொல்றேன். பேர பிள்ளைகள். ஆஹ்
மெல்ல கொஞ்சம் சத்தமா சத்தமா கேட்கு.
சத்தமா சொல்லுவோம்.
ஆஹ் பேர பிள்ளைகளும் இருக்கணும், மருமக்களும் இருக்கணும். பேருகள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம், யார் யாருன்னு. ரஞ்சனா, சந்தோஷ், வேற மற்ற பேர்கள் மறந்தாச்சு. சரி, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்ல இவ்வளவு ஸ்டெடியா எழும்பி நின்று இவ்வளவு வடிவா கதைக்கிறதே பெரிய விஷயம். நாங்களெல்லாம் என்னன்னு சொல்றேன், நாற்பது நாற்பத்தஞ்சே தாண்டுவோமோ தெரியல. நீங்க அந்த அந்த நேரங்கள்ல நீங்க சாப்பிட்ட சாப்பாடுகள் இவ்வளவு வடிவா இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்றைக்கு இந்த பரிசுகள் எல்லாம் கொடுக்கணும்னு ஆசை ஆசையா ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். அவ இன்னொரு பரிசும் அனுப்பி இருக்கணும். அதுல வந்து அஹ் அனுப்பினாக்கள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன், பாத்துக்கொள்ளுங்க. ஒரு வடிவான ஃப்ரேம் ஒன்று அனுப்பி இருக்கணும். பாருங்க யார் இருக்கிறதுண்டு, யார் யார் இருக்கிறது. பிள்ளைகள் எல்லாரும் இருக்கணுமா? எல்லாட்ட படமும் இருக்குதா? சரி, அதுல நடுவுல உங்களோட படம் எல்லாம் போட்டு வடிவா மணிக்கூட்டு ஃப்ரேம் ஒன்று அனுப்பி இருக்கணும். உங்களுக்கு இந்த பரிசுகள் எல்லாம் இன்றைக்கு அனுப்பி வச்சிருக்கிறது யாருன்னு சொல்லுவோமா? சொல்லுவோமா? சரி, உங்களுக்காக ஆஹ் கமலரூபன் காவேரி, சரி, பேத்தி பேரன் லண்டன்ல இருந்து உங்களுக்காக இந்த பரிசுகள் எல்லாம் அன்பா அனுப்பி வச்சிருக்கிறேன். சரியா சொல்லிட்டீங்க. முதலாவதே காவேரி என்று தான் சொன்னீங்க. கமலரூபன் காவேரி பேத்தியும் பேரனும் லண்டன்ல இருந்து ஆசை ஆசையா இந்த பரிசுகள் எல்லாம் அனுப்பி இருக்கணும். நாங்கள் நேரா வந்து விஷ் பண்ண முடியாததால எங்கள் மூலமா உங்களுக்கு இந்த பரிசுகள் அனுப்பி விஷ் பண்ணியிருக்கிறோம். இப்ப நாங்க உங்களுக்கு நினைக்கிறேன் பின்னேரம் தான் கேக்கெல்லாம் வெட்ட போறீங்க. ஆனா நான் இப்ப உங்களுக்காக கமலரூபன் காவேரின்ற சார்புல ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சுட்டு நாங்க வலிக்கிறோம். சரியா? சரி. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அம்மம்மா.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா வந்து வாழ்த்தி இருக்கணும். காவேரிக்கும் கமலரூபனுக்கும் என்ன சொல்ல போறீங்க? ஆ? சந்தோஷமா? ஏன் இப்ப கவலைப்படுவான்? சந்தோஷம் தானே? ஆனந்த கண்ணீர் போல அப்படியா? சரி, சந்தோஷம் தானே? பேர பிள்ளைகள்கிட்ட இருந்து தூரம் இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு அவன் பரிசு இல்லாம அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கணும். சரியா? கவலைப்பட தேவையில்லை. வடிவா நேரத்துக்கு சாப்பிட்டு குழப்படி செய்யாம அச்சா பிள்ளையா இருக்கட்டும். உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி இருக்கிறாங்க. ஆஹ் பக்கத்துல இல்லைன்றதுதான் ஒரு கவலையா. மட்டும்படி நீங்க வடிவா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கட்டும். கடவுளும் உங்களோட துணையா இருக்கணும், நோய் நொடி இல்லாம பாத்துக்கொள்ளணும் நாங்களும் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். சரியா? Thank you.